அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா வ நபீனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய கணவன் மனைவிக்கு தங்களுடைய வார்த்தைகளினால் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற உபதேசத்தை புரிந்திருப்பதை போன்றே அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள நிகழ்வுகளும் அவர்கள் நடத்தி காட்டிய விதமும் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்குரிய அழகிய முன்மாதிரியாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சில நிகழ்வுகளை அல்லாஹ் குர்ஆனிலே எடுத்தும் சொல்லியிருக்கிறான். பொதுவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை நமக்கு இப்படி சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் யார் என்றால் தன் மனைவி இடத்தில் சிறந்தவராக இருப்பவர்தான். உலகத்தில் எல்லாரிடத்திலையும் நல்லவர் என்ற பெயர் எடுத்து தன் வீட்டாரிடத்திலே மனைவி இடத்திலே நல்லவர் என்ற பெயரை எடுக்கவில்லை என்றால் அவர் உண்மையில் நல்லவராக இருக்க முடியாது. எனவே யார் தன் மனைவி இடத்தில் நல்லவராக இருக்கிறாரோ அவர்தான் உங்களிடத்தில் நல்லவராக இருக்க முடியும். இப்போ என்ன சொல்ல வருகிறார்கள் என்று சொன்னால், உலகத்தில் யாரை வேண்டாலும் திருப்திப்படுத்தி விடலாம், யாரிடத்திலாவது நல்லவராக இருந்து விடலாம். ஆனால் தன்னுடைய சொந்த மனைவி இடத்தில் தன் குடும்பத்தாரிடத்தில் நல்லவராக இருப்பது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு மிக ஒரு சிறப்பான ஒரு உயர்வுக்குரிய விஷயம் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அன ஹைருக்கும் லி அஹ்லி, என்னை பாருங்கள், நான் என் மனைவிமார்கள் அத்துணை பேர்களிடத்திலுமே நல்லவனாக இருக்கிறேன், நல்லவன் என்ற பெயரை எடுத்திருக்கிறேன், அது மாதிரி நீங்களும் ஆகிக்கொள்ளுங்கள். இது கணவருக்கு சொல்லப்பட்டாலும் கூட கணவன்மார்களுக்கு மாத்திரமல்ல, மனைவிமார்களுக்கும் இப்படித்தான். அப்போ இருவரும் கணவன் மனைவி இருவருமே ஒருவர் மற்றவருக்கு நல்லவராக இருக்க வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள், அதில் அவர்களுக்கும் அவர்களுடைய மனைவிமார்களுக்கும் ஏற்பட்ட சில பிரச்சனைகள், அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் இன்று ஓதிய சூரத்து தஹரீம் என்ற அந்த சூறாவிலே நாம் காணலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்தினுடைய அரபு வழக்கத்தின் பிரகாரம் பல மனைவிமார்கள் முடித்திருந்தார்கள், திருமணம் முடித்திருந்தார்கள். அதில் முக்கியமாக அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்னை ஹப்சாவை பற்றி தெரியும், ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இப்படி பல மனைவிமார்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இணைந்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தேன் ரொம்ப விருப்பமான ஒன்று. தேனை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே புதிதாக தேன் வந்திருந்தது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரும்பி சாப்பிடுவார்கள் என்பதற்காக ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா டெய்லி எடுத்து வைப்பாங்க, தினமும் எடுத்து வைப்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு போவாங்க, தேன் அருந்தி விட்டு வருவார்கள். இது மற்ற மனைவிமார்களுக்கு கொஞ்சம் மனதிலே ஒரு சின்ன ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அன்னை ஹப்சா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், இந்த ரெண்டு பேரும் வயதிலும் ஓரளவு நெருக்கமானவர்கள். அவர் ரெண்டு பேருடைய தந்தைமார்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இந்த ரெண்டு பேருடைய பிள்ளைகள் தான் இவர்கள். அவர்களுடைய வீடும் நெருக்கமாக இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய மதீனாவிற்கு சென்றிருக்கக்கூடியவர்கள் விளங்கி வைத்திருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கப்பட்ட இடம் ரவுலா ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடு. அதை அடுத்து ஒட்டி இருந்தது. நாம் ஜியாரத்துக்கு நடந்து போகிறோமா இல்லையா, அந்த இடத்தில்தான் ஹப்சா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீடு இருந்தது. பிற்காலத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகளிடத்தில் சொல்லி, ஜியாரத் வருபவர்களுக்கு தேவைப்படுகிறது, அதை கொஞ்சம் நீங்கள் விட்டு தந்துடுங்க என்று கேட்டார்கள். விட்டு கொடுத்தார்கள். அப்போ வீடும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தது. இவர்கள் ரெண்டு பேரும் தங்களிடத்தில் பேசிக்கொண்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெய்லி அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க, நம்ம அதை போகிறத கொஞ்சம் தடுக்கணும், அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிறலாம் என்று பேசிக்கொள்கிறார்கள். என்ன சொல்கிறாங்க, என் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், உங்களுடைய வாயிலிருந்து ஒரு வித வாடை வருகிறது, ஒரு விதமான வாடை வருகிறதே, ஏதாவது குடிச்சிட்டு வந்தீங்களா, அதாவது ஏதாவது சாப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கணும். நான் கேட்குற மாதிரி நீங்களும் கேட்கணும், நானும் கேட்கிறேன், நீங்களும் கேட்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கொண்டார்கள். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளவும் போல வரும் பொழுது அந்த மகாஃபீர் என்று சொன்னால் ஒரு விதமான செடி, அதை சாப்பிட்டால் அந்த வாடை வரும், அது போன்ற ஏதேனும் ஒன்றை நீங்கள் சாப்பிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி ஒன்றும் நான் சாப்பிடலையே.
அதே மாதிரி கேள்வியை ஹப்சா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் கேட்டாங்க. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கி கொண்டார்கள், நான் தேன் தினமும் போய் அங்கே குடிக்கிறது இவர்களுக்கு விருப்பமில்லை, அதனால தான் நான் அங்கே போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி என்னிடத்துல இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்து விட்டார்கள், இவர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வேண்டி ஒரு சத்தியம் செய்தார்கள். நான் தேனே குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டார்கள். தேனை நான் குடிக்க மாட்டேன் என்று சத்தியம், தேனை சாப்பிட மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டார்கள். இப்போ அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்குறான். யா ஐயுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக். நபியே, அல்லாஹ் உங்களுக்கு எதை ஹலாலாக ஆக்கி வச்சிருக்கிறானோ அதை நீங்கள் எப்படி ஹராமாக்கலாம்? தேன் என்பது ஒரு ஹலாலான ஒரு பொருள். உங்களுடைய மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக தப்தகி மர்தாத்த அஸ்வாஜிக், உங்களுடைய மனைவிமார்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்றை நீங்கள் ஏன் ஹராமாக ஆக்குகிறீர்கள்? அப்படி நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கது ஃபரதுல்லாஹு லக்கும் தஹில்லத்த ஐமானிக்கும். நீங்கள் செஞ்ச இந்த சத்தியம் தேவையில்லாத சத்தியம். நீங்கள் நான் தேனை குடிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து விட்டீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக ஆக்கிவிட்டான். இந்த சத்தியத்தை நீங்கள் முறிக்கத்தான் வேண்டும் என்று அல்லாஹ் முறிக்க வைத்தான். இந்த சம்பவத்தை இந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு அதற்கு பிறகு அந்த மனைவிமார்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, நபிமார்களுடைய மனைவிமார்களுக்கு அல்லாஹு தாலா உபதேசத்தை செய்கிறான். எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியத்தை முறித்தார்கள். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா அதை வெளிப்படுத்தி விட்டான். நீங்கள் இதை யாருக்கு வெளியே தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்க. ஏன்னா இப்படி சத்தியம் செஞ்சேன்னு தெரிஞ்சால் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மனசு கவலைப்படுவாங்கன்னு நினச்சிங்க. ஆனால் அல்லாஹ் அதை வெளிப்படுத்தி விட்டான். ஓ அல்ஹரஹுல்லாஹு அலை, அல்லாஹ் அதை தெளிவாக சொல்லிவிட்டான். ஏன்னா இது மார்க்கத்தினுடைய விஷயம், இது தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே இறக்கி இந்த விஷயத்தை அல்லாஹு தாலா உம்மத்துக்கு ஒரு படிப்பினையாக ஆக்கி வைத்து விட்டான். இங்கே ஒரு விஷயம் நமக்கு தெரிகிறது. பொதுவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவன் மனைவி இடத்துல எப்படி வாழணும், மனைவி கணவரிடத்துல எப்படி வாழணும் எல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு வரலாறிலே பல உதாரணங்களை நாம் பார்க்கலாம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டில் உட்கார்ந்திருக்கும் பொழுது இன்னொரு வீட்டிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பு வருது. வேறொரு மனைவியிடமிருந்து அன்பளிப்பு பொருள் வருகிறது, சாப்பிட்றதுக்கு உணவு வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டில் அவங்க இருக்கிறாங்க.
பாத்திரத்தில் அந்த அடிமை பெண் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த உணவை கொடுக்குற நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுக்கு கோபம் வந்துருச்சு. என் வீட்டில் என்னுடைய கணவர் இருக்கும் பொழுது அவங்க எப்படி உணவு கொடுத்து விடலாம், இது எனக்கு கொடுக்கப்பட்ட எனக்கு சரியான மரியாதை இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரருடைய கையை தட்டி விடுகிறார்கள். அந்த உணவு பாத்திரம் கீழே விழுந்துருச்சு, விழுந்து உடைந்து விட்டது, பாத்திரம் உடைந்து விட்டது, உணவும் சிதறி விட்டது. இப்போ சாதாரண கணவராக இருந்தால் இந்த நேரத்தில் எப்படி நடந்திருப்பாங்க, எவ்வளோ கோபம் வந்திருக்கும். தேவையில்லாமல் ஒரு வீணாக ஒரு பொருளை உடைத்து விட்டார்கள் என்ற கோபம் எல்லாத்துக்கும் ஏற்பட்டிருக்கும். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இப்படி ஒன்று நடந்துருச்சுன்னு சொல்லி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற ஒன்றும் இல்லை, காரத் உம்முக்கும், உங்களுடைய தாய்க்கு கொஞ்சம் ரோஷம் அதிகமாயிருச்சு. இது எல்லா பெண்களுக்கும் ஏற்கக்கூடிய இயற்கையான விஷயம்தான். அவங்களுடைய ரோஷம் தாங்கிக் கொள்ளவில்லை, அதனால் இந்த மாதிரி வேலையை செய்து விட்டார்கள், நீங்கள் வேற ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. அப்போ அவர்கள் செய்த ஒரு தவறான விஷயத்தை கூட மக்கள் அதை எப்படி அதை நாம் விளங்க வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறவங்களுக்கு படித்து கொடுத்தாங்க. இப்போ சில நேரத்தில் ஒரு தவறு ஒரு பெண்ணிடமிருந்து ஏற்பட்டுடலாம், இயல்பாக இயற்கையில் ஒரு தவறு ஏற்பட்டு விடலாம். கணவன் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது, மற்றவர்களிடத்தில் மட்டம் தட்டுற அளவுக்கு நடந்து விடக்கூடாது, மற்றவர்கள் தவறாக நினைக்கிற மாதிரி நீங்கள் மனைவியை விமர்சிக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே படித்து தந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவங்கள பார்த்து சொன்னாங்க, நீங்கள் செஞ்சது தப்பு, நீங்கள் அந்த அவர்களுடைய வீட்டினுடைய பொருளை சேதப்படுத்தி விட்டீர்கள், அதனால் அந்த சேதப்படுத்தப்பட்ட பொருளுக்கு நீங்கள் தான் பகரம் கொடுக்கணும். நல்ல பாத்திரத்தை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை எடுத்து அவர்களுக்கு கொடுங்கள், இந்த உடைந்ததை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டி இருக்கிறாங்க. அன்னை சஃபியா நாயகர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கொஞ்சம் அதாவது உயரம் குறைவானவர்களாக இருப்பார்கள். ஹதீஸிலே வருகிறது, அவங்க ஒட்டகத்தில் ஏறணும், ஒட்டகத்தில் அவங்களால ஏற முடியாது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே உட்கார்ந்து தங்களுடைய தொடையை அவர்களுடைய தொடையின் மீது காலை வைத்து ஏற்றி விடுகிறார்கள். அப்போ ஒரு பெரிய ஒரு நபி மனைவிமார்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், இது நிறைய வரலாறு சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், ஒரு நேரத்தில் எனக்கு ஒரு ஆசை இருக்கும், அந்த விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு பயிற்சியில் ஈடுபடுவதை பார்க்கிறதுக்கு எனக்கு ஆசை இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய ஆசையை புரிந்து கொள்வார்கள்.
நான் மக்களுக்கு முன்னாடி வர முடியாது, எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை காட்டணும்னு நினைப்பாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறாங்க, என்னை மறைத்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொள்வார்கள் வீட்டினுடைய வாசலில். நான் வீட்டு வாசலில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதுக்கும் இந்த தோளுக்கும் இடைப்பட்ட பகுதியிலிருந்து அந்த விளையாட்டை நான் ரசித்து கொண்டிருப்பேன். நான் நிற்கிற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இறங்கி போக வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மனைவியிடத்திலே, அதே போன்று ஒரு மனைவி தன் கணவரிடத்திலே எப்படி விட்டு கொடுத்து நடக்க வேண்டும், புரிந்து நடக்க வேண்டும் என்ற உதாரணங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறது. ஆனால் இதுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. அதுதான் இந்த சூறாவில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மார்க்கத்திற்கு முரண் என்று வந்துவிட்டால், ஹலாலை ஹராமாக்குற மாதிரி வந்துவிட்டால், அது கணவன் மனைவிக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, மனைவி கணவனுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அதைத்தான் அல்லாஹ் இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். தேன் குடிக்க மாட்டேன் என்று நீங்கள் ஹராமாக்க வேண்டிய தேவை உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஹலாலாக்கியதை நீங்கள் ஹராமாக ஆக்குவது கூடாது. அதே போன்றுதான் எது ஹராமாக இருக்கிறதோ அதை நாம் ஹலாலாக ஆக்கவும் கூடாது. மனைவி விரும்புகிறாள் என்பதற்காக அல்லது கணவன் விரும்புகிறான் என்பதற்காக மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத செயலை செய்வதற்கு உங்களில் யாருக்கும் அனுமதி கிடையாது. அதுவரைக்கும் வேறு எந்தெந்த விதத்திலெல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்து போக முடியுமோ, புரிந்துணர்வுடன் வாழ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டி இருக்கிறான். இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும், சூரத்து தஹரீமை பொறுத்த வரைக்கும் இதில் பல விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. குறிப்பாக சில பெண்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது பெரிய நபிமார்களுடைய மனைவிமார்களாக இருந்தவர்கள், மிகப்பெரிய நபிமார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி, இந்த ரெண்டு பேரும் உயர்ந்த நபிமார்களுடைய மனைவிதான். ஆனால் தங்களுடைய கணவனுடைய அந்த மார்க்கத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களுக்கு மாறுபாடாக நடந்தார்கள். பெரிய நபியின் மனைவியாக இருந்தாலும் கூட அல்லாஹுக்கு மாற்றமாக நடந்ததினால் ஃபலம் யூக்னியா அன்ஹுமா மினல்லாஹி ஷைஆ, இந்த இரண்டு பேரும் இவ்வளவு பெரிய கணவன்மார்கள் நபியாக இருந்தும் கூட தங்களுடைய மனைவிமார்களை அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை. இதுக்கு நேர் மாற்றமான இன்னொரு பெண்ணை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வதரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபிரௌனுடைய மனைவி அன்னை ஆசியா அம்மையார் அவர்கள் மிகப்பெரிய கொடுங்கோலனுக்கு கீழே அவர்கள் ஒரு மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தும் கூட அவ்வளவு பெரிய ஒரு சூழல் வந்தாலும் கூட அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாற்றமாக நடக்கவில்லை. அந்த ஃபிரௌன் எத்தனையோ பேரையெல்லாம் கொலை செய்தான், எவ்வளோ பெரிய அநியாயங்கள் செய்தான், மிகப்பெரிய சர்வாதிகாரத்தில் ஈடுபட்டான். ஆனாலும் அவனுடைய மாளிகையில் இருந்து அவனுக்கே எதிராக அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். அந்த பெண்ணுக்குரிய சுப செய்தியையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவங்களுக்கு அல்லாஹ் என்ன கொடுப்பான்? ரப்பிபினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டும்படி அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ் கொடுப்பதாக அங்கே வாக்களித்திருக்கிறான். அப்ப வாழ்க்கை என்பது, கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை என்பது மிக முக்கியமானதுதான். ஆனால் அதைவிட மிக முக்கியமானது மார்க்கம், தீனுடைய அடிப்படையில் வாழ்வது. தீனுடைய அடிப்படையில் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிவிடுவான். ஒருவேளை நாம் சில நேரத்தில் எப்படி இது போன்ற ஃபிரௌனுடைய மனைவி அவர்கள் அவனுடைய கீழே இருந்தும் கூட உறுதியாக இருந்ததின் காரணத்தினால் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டாலும் கூட அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான், அவர்களுடைய தீனையும் பாதுகாத்தான். எனவே யாரும் இப்படி சொல்ல முடியாது, என்னுடைய சூழல் சரியில்லை, என்னால் தீனை பாதுகாத்து வாழ முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. அல்லாஹ் நாடினால், மன உறுதி இருந்தால் இந்த தீனுடைய அடிப்படையில் நம்மால் வாழ முடியும் என்பதற்கு அந்த பெண்ணை அல்லாஹ் உதாரணமாக காட்டுகிறான். அடுத்தது ஒரு பெண்ணை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே சூறாவிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லி காட்டுகிறான். உலகத்திலேயே அற்புதமான பெண், அதுபோன்ற ஒரு பெண்ணை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே உருவாக்கவில்லை. அவர்களின் மூலமாக கணவன் இல்லாமல் ஒரு பிள்ளை பெற்றார்கள். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனிலே எந்த பெண்ணினுடைய பெயரும் குறிப்பிடப்படவில்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் மட்டும்தான் 30க்கு மேற்பட்ட தடவை குர்ஆனிலே வந்திருக்கிறது. அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறது. அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைத்ததற்கு அவர்களுடைய பின்னணியில யார் இருக்கிறார் என்பதை குர்ஆனுடைய வேறு ஒரு சூறா சொல்லி காட்டுகிறது. அவர்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கர்ப்பமுற்றிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு நிய்யத், என்னுடைய பிள்ளையை நான் அல்லாஹுக்காக வேண்டி ஒப்படைத்து விடுவேன், தீனுக்காக நான் அர்ப்பணித்து விடுவேன் என்று நியத்து வைக்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் அதை சொல்லி காட்டுகிறான். அவர்கள் சொன்னார்கள், ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரா, இந்த பிள்ளை பிறந்தால் தீனுக்காக நான் இந்த பிள்ளையை நான் அர்ப்பணம் செய்து விடுவேன் என்று சொன்னாங்க. அவங்க நினைத்தார்கள், இது ஆம்பளை பிள்ளையா பிறக்கும், பைத்துல் முகத்தஸினுடைய இமாமாக நாம் ஆக்கிரலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் கிடைத்தது பெண் குழந்தை. அந்த இம்ரான் என்பவருடைய மனைவிக்கு பிறந்தது பெண் குழந்தை பிறந்தார்கள். அந்த குழந்தை தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்போ அல்லாஹ் அந்த நீயத்தை ஏற்றுக்கொண்டான், அந்த தாயாருடைய நீயத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்.
ஏற்றுக்கொண்டு ஃபதகப்பலஹா ரப்புஹா பிகபூலின் ஹசனின், அழகான முறையில் அந்த பிள்ளையை வளர்த்தான். நல்ல வளர்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதற்கு அடுத்து அந்த பிள்ளையின் மூலமாக ஒரு அற்புதமான முறையிலே அல்லாஹ்வின் அத்தாட்சியாக ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுக்கு தந்தை இல்லாமல் இந்த உலகத்திலே அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறக்க வைத்தான். இப்போ இவ்வளோ பெரிய பரக்கத்தான ஒரு குழந்தை அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அந்த தாயினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மகத்தான நீயத்து தான். அதனால்தான் தாய்மார்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே சிறந்த நிய்யத்து இருக்க வேண்டும், நல்ல வளர்ப்பு முறை இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த குடும்பம், இந்த குடும்பத்தின் பெண்கள் மிகப்பெரிய முன்னுதாரணமாக திகழ்கிறார்கள். இந்த விஷயங்களை எல்லாம் இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லி தந்திருக்கிறான். அதாவது ஒரு பெரிய நபியின் மனைவியாக இருந்தும் கூட தீன் இல்லாததினால் அவர்கள் நரகில் போக வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. ஒரு ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்தாலும் கூட தீனில் உறுதியாக இருந்ததினால் அல்லாஹுவினுடைய சுப செய்திற்கு, சொர்க்கத்திற்கு அவர்கள் உரித்தானவர்களாக ஆனார்கள். அதே போன்று கணவன் மனைவி இருவரும் புரிந்து வாழ வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும். ஆனால் தீன் என்று வந்துவிட்டால், மார்க்கம் என்று வந்துவிட்டால் அதை மார்க்கத்திற்குத்தான் நாம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அதை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்ற இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த சூறாவில் சொல்லப்பட்டு முத்தாய்ப்பாக ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. நீங்கள் எப்படி உங்களுடைய குடும்பத்தாரை பாவங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார், மனைவி, மக்கள், பிள்ளைகள் இவர்களை நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாவத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லாமல் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதற்கு அறிஞர்கள் சொல்லுவார்கள், குர்ஆன் இந்த வார்த்தையை சொல்வதின் மூலமாக என்ன சொல்ல வருகிறது? நெருப்பில் நம்முடைய பிள்ளை விழப்போனால் எப்படி நாம் பதறிப்போய் பாதுகாப்போமோ அது மாதிரி பாவத்தில் போகக்கூடிய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். பாவம் செய்கிறான், ஏதோ நம்ம சொல்றதுக்கு ஒரு பேருக்கு சொல்லிட்டோம், நம்ம தடுத்துட்டோம் என்று இல்லாமல் ஒரு உண்மையான பதட்டம் ஏற்பட வேண்டும். பிள்ளை நெருப்பில் போய் விழுது அப்படின்னு சொன்னால் நம்ம சும்மா இருப்போமா? ஏதோ வார்த்தையை சொல்லிட்டு விட்டுருவோமா? அல்லது அவன் கேட்க மாட்டிருக்கிறான் அப்படிங்கிறதுனால நம்ம போயிட்டு போகிறான்னு விட்டுருவோமா? பதறி அடித்து நம்முடைய உயிரை கொடுத்தாவது நரக நெருப்பிலிருந்து அந்த பிள்ளையை நாம் பாதுகாப்போமே. அதுபோன்று நீங்கள் உங்கள் குடும்பத்தாரையும் உங்களுடைய மனைவி மக்களையும் நரகிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள், பாவங்களிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய பொறுப்பு என்பதை இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ்வதற்குரிய தௌஃபீக்கை நம் யாவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.